Hi exam vision viewers அனைவருக்கும் வணக்கம். EXAM VISION channel மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, +2 எக்ஸாம் முடித்த மாணவர்கள் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. +2 எக்ஸாம் முடிச்சுட்டு இப்போ ரிசல்ட் வந்துருச்சு, +2 ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. நிறைய பேர் ஸ்டேட் லெவல் ரேங்க்கு வாங்கியிருக்காங்க. ஸ்டேட் லெவலில் அதிகமான மார்க்கு வாங்கியிருக்காங்க. சரிங்களா? நிறைய மாணவ மாணவிகள் வாங்கியிருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்போ வந்து டாக்டர் படிக்கலாமா, இன்ஜினியரிங் படிக்கலாமா, அல்லது ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்ஸ் எடுத்து படித்து முடிச்சுட்டு நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரியான எக்ஸாம்ஸு எழுதலாமா, அதன் மூலம் கவர்மெண்ட் ஜாப்ஸு நம்ம வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. சரிங்களா? ஸோ இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிப்பு பற்றி சொல்கிறேன், ஷார்ட்டாக சொல்கிறேன். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிப்பில் நீங்கள் பிஏ இங்கிலீஷ் இருக்குது, பிஏ தமிழ் இருக்குது, BA history, BA political science, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா BSc mathematics, BSc physics, chemistry, BSc computer science, BCA, bachelor of computer applications, இந்த மாதிரி கோர்ஸும் இருக்குது, நிறைய இருக்குது. சரிங்களா? பிஎஸ்சியில் இருக்குது, பிஏல இருக்குது. அதே மாதிரி பிஃபார்ம் சார்ந்த கோர்ஸுகள் இருக்குது, டிஃபார்ம் சார்ந்த கோர்ஸுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் +2 முடித்த மாணவர்கள் நிறைய பேர் கம்மியான மார்க் வாங்கினதுனால நம்ம ஒரு டிப்ளமோ இன்ஜினியரிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிப்ளமோ இன்ஜினியரிங் ஐடியாவும் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? இது மாதிரி நிறைய மாணவர்கள் நிறைய விதம் பல விதமாக யோசனையில பல விதமான குழப்பத்தில் இருப்பாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் இன்ஜினியரிங் பற்றி நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஜினியரிங் நம்ம கவர்மெண்ட் காலேஜஸ் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை ப்ரைவேட் காலேஜில் போய் ஒரு அட்வான்ஸ் டோக்கன் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிட்டு நம்ம ப்ரைவேட் காலேஜை புக் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து +2 முடித்த மாணவர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, டிஎன்இஏ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவுன்சிலிங். சரிங்களா? அண்ணா யூனிவர்சிட்டி நடத்துகிறாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி நடத்துகிற ப்ரோக்ராமை நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. இந்த கவுன்சிலிங்ல +2 மாணவர்கள் எல்லாத்துக்குமே அவங்க எதிர்பார்க்குற கோர்சஸ் கிடைக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் தான், இந்திய அளவிலேயே தமிழ்நாட்டில் தான் இன்ஜினியரிங் காலேஜ் அதிக அளவில் இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால கவர்மெண்ட் காலேஜ் தமிழ்நாட்டில் இருக்கு, கம்மியாக இருக்கு. பட் ப்ரைவேட் காலேஜஸ் நிறைய இருக்கு, சரிங்களா? நிறைய பேருக்கு கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்காம போகலாம். ஆனால் கவர்மெண்ட் காலேஜில் நல்ல மார்க் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜில் கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும். ஏன், நீங்கள் எதிர்பார்க்குற கோர்ஸும் கிடைக்கும், சரிங்களா? சப்போஸ் நீங்கள் எதிர்பார்க்குற கோர்ஸ் கிடைக்கலனா மட்டும் ப்ரைவேட் காலேஜை சூஸ் பண்ணுங்க. அந்த கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கோர்சஸ், சரிங்களா, கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட் காலேஜை சூஸ் பண்ணுங்க. அந்த காலேஜில் கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாக, சில ப்ரைவேட் காலேஜஸ் ஃபீஸ் கம்மியாகிற காலேஜஸும் இருக்குது, ஃபீஸ் அதிகமாகிற காலேஜஸும் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த ப்ரைவேட் காலேஜுக்குள்ளே எந்த காலேஜ் நல்லா இருக்கும், எந்த காலேஜ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை சொல்லலை, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த காலேஜ், எந்த காலேஜ் நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜ் பொதுவாகவே கவர்மெண்ட் காலேஜில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுக்குறாங்க. ஃபீஸும் கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் தான், ஏஐசிடி நாம்ஸ் பிரகாரம் ஃபீஸ். ஹாஸ்டல் வந்து ஹாஸ்டலுக்கான ஃபீஸ் மட்டும் வாங்குறாங்க, சரிங்களா? கவர்மெண்ட் காலேஜஸ் பெஸ்ட்டுங்க. கவர்மெண்ட் காலேஜை பொறுத்தவரை நீங்கள் எந்த காலேஜ் கிடைச்சாலும் சூஸ் பண்ணுங்க. இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா எங்கே கிடைக்குது கவர்மெண்ட் காலேஜ், எந்த தமிழ்நாடுக்குள்ள நீங்கள் எங்கே கிடைச்சாலும் சூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு AI course, computer science engineering course, ஒரு IT course, data science course, data analytics course, எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் சூஸ் பண்ணுங்க, சரிங்களா? அது நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் முடிச்சுட்டு வெளியே வந்தாவே ஒரு மரியாதை இருக்கு, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் காலேஜ் அப்படிங்கிற ஒரு கவசம் வந்து நம்மளை காப்பாற்றும்னு சொல்லலாம், சரிங்களா? சுருக்கமாக அதான் சொல்லலாம். கவர்மெண்ட் காலேஜில் படிச்சீங்கன்னா ஒரு வேல்யூ இருக்கு, ஓகேங்களா? ஏன்னா கவர்மெண்ட் காலேஜில் யார் படிப்பா? அதிகமான மார்க் வாங்குற திறமையான மாணவர்கள் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கும். ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ஸில் கம்பெனி ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ ஜாப் ஓப்பனிங்ஸும் நம்ம ஜாப் உள்ள நுழையிறதும் ஈஸியாக இருக்கும். ஆனால் ப்ரைவேட் காலேஜும் நிறைய மாணவர்கள், ப்ரைவேட் காலேஜ்லையும் நிறைய மாணவர்கள் சீட் கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்காம ப்ரைவேட் காலேஜ் சூஸ் பண்ணுவாங்க. சில பேர் நல்ல மார்க் இருந்தும் நான் ப்ரைவேட் காலேஜில் தான் படிக்கணும், ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு ஸ்டாண்டர்டான யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த யூனிவர்சிட்டியில சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வில்லிங்னஸ் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு திறமை இல்லைன்னு, ப்ரைவேட் காலேஜில் படிக்கிற யாருக்கும் திறமை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிற மாணவர்களை விட ப்ரைவேட் காலேஜில் படிக்கிற மாணவர்களும் வந்து திறமையானவங்க தான், சரிங்களா? கவர்மெண்ட் காலேஜில் படித்தாலும் சரி, ப்ரைவேட் காலேஜில் படித்தாலும் சரி, எந்த காலேஜோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த கோர்ஸை எடுங்க. அந்த கோர்ஸ் கவர்மெண்ட் காலேஜில் இருக்கா, ப்ரைவேட் காலேஜில் இருக்கா, அவ்வளோதான். இதை மட்டும் சூஸ் பண்ணிட்டு கவர்மெண்ட் காலேஜில் கிடைச்சிச்சுன்னா பெட்டர், இல்லை அப்படின்னா ப்ரைவேட் காலேஜில் கிடைச்சாலும் பெட்டர். நீங்கள் அந்த மாதிரி காலேஜை சூஸ் பண்ணுங்க. ஆனால் கவுன்சிலிங் சூஸ் பண்ணாமல் போகாதீங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பொதுவாக இப்போ எஜுகேஷன் வந்து வியாபாரம் ஆயிடுச்சு. அங்கங்கே எஜுகேஷன் ஏஜென்ட் நிறைய பேர் இருக்காங்க. வாங்க இந்த காலேஜில் சேர்த்துட்றேன், உங்களை அந்த காலேஜில் சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஏஜென்ட்ஸ் அதிகமாயிட்டாங்க. ஸோ அவங்க கமிஷன் பேசிஸ் அடிப்படையில் நம்மளை ஏதாவது ஒரு காலேஜஸ்ல சேர்த்து விட்டு போயிடுவாங்க. நாளைக்கு வேலை கிடைக்காம அந்த காலேஜில் வந்து படிச்சதுனால சில பேர் அந்த காலேஜில் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, லேப் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த காலேஜில் சொல்லித்தரோம் அப்படின்னு, நீ நல்லா சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கொண்டு போய் அவங்களுடைய தேவைகளுக்காக சேர்த்து விட்டு போயிடுவாங்க. நாளைக்கு கஷ்டப்படுறது நம்ம தான். ஸோ அதனால நேரடியாக காலேஜ் விசிட் பண்ணுங்க. அந்த காலேஜுக்கு நேரடியாகவே போங்க. அந்த காலேஜில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கோர்ஸ், சரிங்களா, ஒரு ஏஐயா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கட்டும், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் கோர்ஸ், எந்த கோர்ஸாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் காலேஜை நேரடியாக விசிட் பண்ணுங்க. காலேஜுக்கு போங்க, அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கமிஷனும் அவங்க வாங்க மாட்டாங்க. ஆனால் ஏஜென்ட் மூலமாக போனீங்கன்னா அவங்க ஒரு கமிஷன் வச்சு தான் காலேஜில் பேசி அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால கமிஷன்ஸை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக காலேஜுக்கு விசிட் பண்ணுங்க. காலேஜை வந்து விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா தான் நீங்கள் சேர போறீங்க. ஸோ அதனால அந்த மாதிரி முடிவுக்கு வாங்க. இன்ஜினியரிங் காலேஜ் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணக்கூடிய மாணவர்கள் கவுன்சிலிங் அப்ளை பண்ணாமல் இருக்காதீங்க. ஸோ டிஎன்இஏ தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய கவுன்சிலிங் கம்பல்சரி அட்டன் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஜாப் ஓப்பனிங்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல பொசிஷனில் உங்களுக்கு நல்ல சேலரியோட ஜாப் கிடைக்கும். அதுக்கு கண்டிப்பாக நான் ஷூரிட்டி கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் சம்மந்தமாக, என்ன படிக்கலாம், என்ன சார் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். எந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க நான் ஃபீஸ் வாங்கிட்டுலாம் எதுவுமே பண்ணலங்க. நான் ஃபீஸ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ கன்சல்டன்ட் தான், சரிங்களா? நான் வந்து ஆல்ரெடி காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தேன். இப்போ வந்து அகாடமி ட்ரைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த பேசிஸில் எங்கள் நமக்கு இன்ஜினியரிங் நாலேஜஸ் இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கோம், கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நாலேஜை வச்சு தான் நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குறேன், சரிங்களா? சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you. மீண்டும் EXAM VISION சேனலில் சந்திப்போம். Thank you.